இனிமேல் நம்ம கஷ்டப்பட்டு மாவு கரைக்க வேண்டாம். உளுந்து அரிசி ஊற வச்சு அரைச்சி டெய்லி நம்ம கஷ்டப்பட வேண்டாம். ஒரு நாள் செஞ்சோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இன்ஸ்டன்ட் இட்லி மாவு. அது மட்டும் அல்லாமல் துணி இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக வாழை இலையை வச்சு இட்லி எப்படி பண்ணுறது, முற்றிலுமே ஹெல்த்தியானது. இது போல் ஒரு நாள் கஷ்டப்பட்டுட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் எப்போவுமே இட்லி மாவு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to salha's kitchen. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாவுக்கு நான் பச்சரிசி போட மாட்டேன், இட்லி அரிசி மட்டுமே ஒரு நாலு கப்பளவு இந்த கப்பில் நான் எடுத்திருக்கேன். அளவுகள் சரியாக இருந்தால் இட்லி பக்குவம் நமக்கு சரியாக வரும். சரியாக நாலு கப்பளவு நான் போட்டிருக்கேன். இது கூட நம்ம பச்சரிசி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ தலை தட்டி நம்ம நாலு கப்பளவு நல்ல அரிசி போட்டிருக்கோம். இட்லி அரிசி தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நாலு கப்புக்கு ஒரு கப்பளவு நான் உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ அஞ்சு கப்புக்கு ஒரு கப்பளவு கூட நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டுக்கு செய்கிறதால பச்சரிசியும் போடாததால் நாலுக்கு ஒன்று அளவு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அஞ்சுக்கு ஒன்று கூட எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இது முற்றிலுமே நம்ம இட்லிக்கான பக்குவம் தான். இது போல் நீங்கள் செய்து வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், நம்ம வேலைகளும் மிச்சம். இப்போ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நல்லா கழுவி தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு காட்டன் துணியில் விரித்து காய வைக்கணும். ஸோ நான் காய வைக்கிற வீடியோ நான் எடுக்கலை. இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஈரமாக இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பாருங்கள். நல்லா காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போல் நமக்கு இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பச்சரிசி சேர்க்கவே இல்லை, முற்றிலுமே இட்லி அரிசியால் தான் செய்கிறோம். இப்போ இந்த இட்லி அரிசியை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கழுவி நல்லா நம்ம வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா போடுற மாதிரி அரைச்சிக்கலாம். அரிசியை வந்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக இட்லி மாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக அரைப்போமோ அந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது முற்றிலுமே இட்லிக்கான பக்குவம் தான், தோசைக்கான பக்குவம் இல்லை. இந்த மாதிரி கொரகொரப்பாக உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது போல் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே நல்லா சேர்த்துட்டு நல்லா கைகளை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். இது உளுந்து வெந்தயம் அரிசி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனால் தான் இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சமாக அரைக்கிறதால நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரெண்டு மூணு கிலோன்னு அரைக்கும் போது உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கஷ்டம் இருக்காது.
இப்போ இதில் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் உளுந்து வெந்தயம் அரிசி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டான ஸ்பாஞ்ச் மாதிரியான இட்லி கொடுக்கும். இப்போ இதை வந்து நான் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. இது வந்து புளிச்ச மாவு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் புளிச்ச மாவு ஊற்றிக்கலாம். புளிச்ச மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தயிர் விட்டுக்கலாம். தயிரும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சாதம் மிஞ்சும்ல, மிஞ்சுற சாதத்தை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சாதத்தை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இது போல் தண்ணி ஊற்றி கைகளை விட்டு பிசைஞ்சு கொடுக்கணும். ஸ்பூனாலேயோ கரண்டிகளாலேயோ நம்ம எப்போவுமே இப்படி கரைச்சி வைக்கும்போது சீக்கிரமாகவே மாவு புளிக்காது. இது போல் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுத்து கைகளால் கரைச்சி இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுட்டு அடுத்த நாள் இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதை நான் வச்சுட்டேன். இப்போது அடுத்த நாள் வந்து நம்ம இதை எடுக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து எந்த அளவுக்கு அதே இதில் நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்ல நொர நொறையாக நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி வரும். இதுக்கு பேக்கிங் பவுட்ரோ பேக்கிங் சோடாவோ எதுவுமே நம்ம போடலை. ஒரு பிஞ்சளவு சால்ட் அது கூட சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. ஊற வச்சு அரைச்சா கூட இந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இட்லி வருமானு தெரியலைங்க. இப்போ வாழை இலையை எடுத்து இது போல் நம்ம இட்லி தட்டுக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இட்லி துணியை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இட்லி துணியை நம்ம யூஸ் பண்ணுறத விட ஒரு வாழை இலையை நம்ம வாங்கிட்டு வந்து காசு போனாலும் பரவாயில்லன்னு நீங்கள் வாழை இலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் இது போல் கட் பண்ணி செய்து கொடுங்க. இட்லி துணியில் நமக்கு கிருமிகள் அதிகமாக இருக்கும். சுடுதண்ணியில் வச்செல்லாம் கழுவணும். ஸோ அந்த வேலையெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். இப்போ இதே இலையில் நம்ம ஊற்றி வச்சாச்சு. நான் இட்லி பாருங்கள் வெந்துருச்சு. எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி எடுத்து ஓரங்களில் கிண்டி விட்டாச்சு. இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ சுலபமாக வரும்னு மட்டும் பாருங்கள். இப்படி லைட்டாக நம்ம கரண்டியை வச்சு குத்தி விட்டோம்னா நமக்கு வந்துடும். இட்லி துணி கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக நம்ம செய்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த இலையை வந்து நீங்கள் பிய்யாமல் அப்படியே எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கூட நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு ஒரே டைமில் இப்போ ரெண்டு மூணு தட்டுன்னு ஊற்றுவோம்ல, அந்த ரெண்டாவது தட்டுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு யோசிச்சிருக்க கூட மாட்டீங்க. இன்ஸ்டண்ட்டில் இப்படி வருமா அப்படின்னு நிஜந்தாங்க. நீங்கள் செய்து பாருங்கள். இதே பக்குவத்தில் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ இது போல் நான் எல்லாத்தையுமே செய்து எடுத்துட்டேன். பாருங்கள், நான் போட்ட மாவு அளவுக்கு எனக்கு ஒரு அஞ்சு இட்லி வரைக்கும் வந்துச்சுங்க. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். பஞ்சு போல் இட்லி செய்கிறதுக்கு இதோட ஈஸியான வேலை எதுவுமே இல்லை. சில டைமில் நம்ம வீட்டில் மாவு அரைக்க முடியாது, வேலைகள் அதிகமாக இருக்கிற டைமில் இது போல் செய்தீங்கன்னா வேலை ரொம்ப மிச்சமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.